ஆசிரியர்களே என்ற தலைப்பில் பேசுவதற்காக திருமதி வள்ளிநாயகி அவர்கள் இப்பொழுது நம்முடைய ஆசிரியர்கள் தான் என்று பேசுவதற்கு வருகிறார்.
பிறந்து தென்னம் புகழிலே கடந்து சங்க திருப்பிலே இருந்து வையை ஏட்டிலே தவழ்ந்து நெருப்பிலே பயின்ற பாவையாம் மருங்கிலே வளர்ந்த தமிழே, தரணி புகழ் செம்மொழியே, அமிழ்தினும் இனிய தாய்மொழியே, முதற்கண் உன்னை வணங்குகிறேன். இந்த குமிழ்முனை பதிப்பகமும் வாசிப்போ புத்தக வெளியீட்டு விழா நடத்தும் வாசிப்போர் இயக்கமும் இணைந்து நடத்தக்கூடிய ஆசிரியர் தின இந்த சிறப்பு பட்டிமன்றத்திற்கு தலைமையேற்று வந்திருக்கும் தலைவர் அவர்களுக்கும், இரண்டு அணியில் இருக்கிற உறுப்பினர்களுக்கும், தகைசால் சான்றோர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் என்னுடைய கரம் கூப்பி சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, பட்டிமன்ற தலைப்பு மாணவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிப்பது ஆசிரியர்களா பெற்றோர்களா? ஆசிரியர்னா யாருங்க சார்? ஆசிரியர் அப்படின்னாலே இந்த வார்த்தை ஆசிரியர் என்ற சொல் வடமொழியிலிருந்து வந்தது. ஆச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆச்சாரம் அப்படின்னா பண்புகளிலும் நல்ல ஒழுக்கங்களிலும் சிறந்தவர்களை ஆச்சாரம் உள்ளவங்கன்னு சொல்லுவாங்க.
பேப்பர்.
அந்த ஆச்சாரம் அப்படிங்கிற சொல்லிலிருந்து தான் ஆசிரியர் வந்தது. ஆசிரியருக்குள்ள தமிழ் சொல் வந்து உபாத்தியாயர், உபாத்தியாயினி, அதைத்தான் நம்ம வாத்தியாரு அப்படின்னு சொல்றோம். அந்த உபாத்தியாயர்ல இருந்தா வாத்தியார்னு வந்தது. இந்த ஆசிரியர் எப்படிப்பட்டவர் என்றால் அறியாமை ஓட்டை உடைத்து குஞ்சு பொதிக்க தேவைப்படும் கதகதப்பு, அதான் ஆசிரியரிடம் இருக்கக்கூடிய கண்டிப்பு. அதிகமானால் வெந்துவிடும், குறைந்தால் கூமுட்டையாகிவிடும். தான் இடா பல வண்ண பல வடிவ முட்டைகளை அடைகாத்து ஓடுடைத்து சிறகு விரித்து திரும்பி கூட பார்க்காமல் தானாக பறக்கும் வரை கூடுவிட்டு கொத்தி விரட்டாத அதிசய காக்கைகள் தான் ஆசிரியர்கள். ஆம், ஆசிரியர்கள் தன்னிடம் வரக்கூடிய பல்வேறு வகையான குழந்தைகளை பக்குவமாக கையாளுகிறார்கள். பொதுவாக ஆசிரியர்களை கூறுவார்கள், அவர்கள் ஏற்றிவிடும் ஏணி என்று. ஏணி அல்ல, ஏணி மட்டுமல்ல, இப்போ மின் படிக்கட்டாக சொல்லலாம், எஸ்கலேட்டர். ஆசிரியர்கள் மாணவர்களை கைகோர்த்து தாங்களும் மேலே ஏற்றி சென்று விட்டுவிட்டு அடுத்த மாணவர்களை தேடி சென்று வருகிறார்கள். ஒரு கப்பல் நன்றாக செல்ல வேண்டும் என்றால் அந்த கப்பலினுடைய கேப்டன் சரியாக இருக்க வேண்டும். அந்த கேப்டனாக இயங்குபவர் வந்து ஆசிரியர் தான். அடுத்ததாக ஒரு பள்ளிக்கூடத்துல வரக்கூடிய ஆசிரியர்களை பெற்றோர்கள் வந்து எதுக்கு மாணவர்கள் வந்து பள்ளியில கொண்டு சேர்க்கிறாங்க அப்படின்னா, படித்த பெற்றோர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய அறிவாளிகள் இருப்பாங்க, செல்வம் படைத்தவர்கள் இருப்பாங்க.
போட்டு வச்சிருக்கிறீங்க.
ஏன் வீட்டுல வச்சு சொல்லிக் கொடுக்க கூடாதா? பள்ளி என்று ஒன்று இருந்து ஆசிரியர் என்று ஒருவரிடம் அனுப்பினால்தான் அந்த குழந்தை எதிர்காலத்தில் நல்ல சமுதாயத்தில் வளர முடியும். அவனுக்கு எல்லா நல்ல பழக்க வழக்கங்களையும் கற்றுக் கொடுப்பது ஆசிரியர்கள் தான். நேரம் தவறாமல் பள்ளிக்கு வருவது, மரியாதையோடு நடந்து கொள்வது, விட்டு கொடுப்பது. வீடுகள்லாம் எங்கெங்க சேர்ந்து வாழ முடியுது? அப்பா அம்மா, ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை, ஆளுக்கு ஒரு ரூமு, ஆளுக்கு ஒரு செல்லு, இதுல எங்க பிள்ளைங்கள்ட்ட சேர்ந்து வாழ முடியுது? ஆனா மாணவர்கள் வகுப்பறையில் மற்ற மாணவர்களுடன் சேர்ந்து வாழ்கிறார்கள், மற்ற மாணவர்களுடைய வாழ்க்கையை படிக்கிறார்கள், மேலும் ஆசிரியர்களும் அவர்களுக்கு அவர்களிடம் உள்ள தனித்திறமைகளை எடுத்துச் சொல்வதோடு அவர்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்கிறார்கள். ஒரு பையன் சரியில்லை அப்படின்னா என்ன கேட்பாங்க? டேய், நீ எந்த வாத்தியாரிடம் உனக்கு சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு தான் கேட்பாங்க. நீ எந்த அப்பா அம்மா உனக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவனுடைய எதிர்காலத்துல அவ எப்படி வளர்றான் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த ஆசிரியர்கள் கையில தான் இருக்கு. பொதுவாக கற்றல் என்பது கல்வி அறிவு பெறுவதற்காக மட்டும் மாணவர்கள் பள்ளிக்கு செல்லவில்லை. கற்றல் அப்படின்னாலே நடத்தை மாற்றத்தை உருவாக்குவதுதான் கற்றல். மாணவருடைய நடத்தையில நல்ல மாற்றத்தை உருவாக்கணும். எப்படி ஒரு சிற்பி வந்து சிலை செதுக்கும் போது அந்த ஒரு கல்லுல சிலையை மட்டும் மனசுல யோசித்து தேவையில்லாததெல்லாம் செதுக்கி தள்ளிடுவார். அதே மாதிரிதான் ஒரு ஆசிரியர் மாணவர்களிடம் பழகி அவர்களிடம் தேவையில்லாத வரக்கூடாத தீய குணங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீக்க பாடுபடுவார். ஒரு கதை எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஆசிரியர் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசிரியர் எழுதுனதுதான். அவர் வந்து ஒரு ஊர்ல ஒரு கிராமத்துல அந்த ஆசிரியர் இருக்கிறாரு. அவருக்கு ரெண்டு வேஷ்டி தான், ஒரு வேஷ்டியை துவைச்சு போட்டுட்டு இன்னொரு வேஷ்டியை கட்டிட்டு ஸ்கூலுக்கு போவார். அப்படி இருக்கும்போது மத்தியானம் வரும்போது அவருடைய வேட்டியை காணவில்லை. அந்த ஊர்க்காரங்களாம் சொன்னாங்க, அந்த ஊர்ல ஒருத்தர் சிகாமணின்னு ஒருத்தர், அவர் தான் அந்த வேஷ்டியை எடுத்திருப்பார். ஏன்னா அவருக்கு கொஞ்சம் அந்த எடுக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றதுனால. அவருடைய தந்தைக்கும் அவ்வளவாக நல்ல பெயர் இல்லை. அந்த சிகாமணியுடைய பையன் சதாசிவங்கிற பையன் வந்து இந்த ஆசிரியர்கிட்ட படிக்கிறான். அவர் யோசிக்கிறாரு. அன்னைக்கு ஒரு திருக்குறள் எடுக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு அப்படின்னு திருக்குறள் சொல்லி கொடுக்குறாரு. நல்ல பண்புடைமையா இருக்கணும்னா அன்பா இருக்கணும், உண்மைதான். இந்த ஆன்ற குடி பிறத்தல் அப்படின்னா உயர்ந்த குடியில் பிறந்ததுங்கிற அர்த்தம். உயர்ந்த குடியில் பிறப்பது நம்ம கையில இல்லை. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்ப சொல்றாரு மாணவர்களுக்கு, மாணவர்களே, நம்முடைய முன்னோர்கள் படிப்பறிவு இல்லாதவர்களாக இருக்கலாம், நல்ல குடியில் அதாவது நல்ல குணம் இல்லாதவர்களாக இருக்கலாம். ஆனால் உன்னிடம் இருந்து நல்ல குடி, கல்வியறிவில் சிறந்த ஒரு குடி உருவாகலாம். உன்னிடம் இருந்து நல்ல குணமுள்ள ஒரு குடி உருவாகலாம். உன்னுடைய பெற்றோர்கள் தவறு செய்பவர்களாக இருந்தால், ஒருவேளை பெற்றோர் வந்து ஒரு திருடனா இருந்திருக்கலாம், அந்த பெயரை நினைச்சா நீ மாத்தலாம், நீ திருந்தலாம், நீ திருந்தினா உன்னுடைய குடி நல்ல குடியா வளரும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அது அந்த பையனுடைய மனசுல தைத்தது. அந்த பையன் வீட்டுல போய் அவங்க அப்பா எடுத்து போன வேஷ்டியை யாருக்கும் தெரியாம கொண்டு ஆசிரியருக்கு கொடுத்துட்டு போனான். இதே மாதிரி மாணவர்களுடைய ஒவ்வொரு நல்ல விஷயத்துக்கு பின்னாடியும் ஆசிரியர்கள் இருக்காங்க. ஆசிரியருடைய கையில் தான் சமுதாயத்துடைய எதிர்காலமே இருக்குது. பெற்றோர்கள் காரணம்னு சொல்றீங்க, அது சொன்ன மாதிரி அது வந்து பெத்துட்டோம், ஸ்கூலுக்கு அனுப்பி ஆகணும், கடமை இல்லையா? ஒவ்வொரு உறவுக்கும் எதிர்பார்க்குது, அம்மானா இப்படிதான் இருக்கணும், அப்பானா இப்படிதான் இருக்கணும்னு எதிர்பார்ப்பு இருக்கிற மாதிரி ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒண்ணு என்ன சொல்லுவாங்கன்னா, என் பிள்ளைக்கு எல்லாம் தெரியும், என் பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை அப்படிம்பாங்க. இல்லை அப்படின்னா என் பிள்ளைக்கு எதுவுமே தெரியாது அப்படிம்பாங்க. உங்கள் குழந்தைகளுக்கு என்ன தெரியும் தெரியாதுங்கிறது அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தான் தெரியும். ஆசிரியர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, நிலம் மாதிரி பொறுமையா இருப்பாங்க, மலை மாதிரி உறுதியா இருப்பாங்க, நிறைகோள் மாதிரி சமநிலையா இருப்பாங்க, மலர் மாதிரி மென்மையா இருப்பாங்க. பள்ளிக்கு செல்லும் போது ஒரு மாணவன் வெற்று காகிதம் மாதிரி தான் செல்றான். அந்த பள்ளியை விட்டு வெளியே வரும்போது ஒரு புத்தகமாக வெளிவருகிறான்.
எல்லாரும் ஆசிரியர் அப்படின்னா கல்வி கற்றுக் கொடுக்குறவங்க அப்படின்னு மட்டும் எண்ணக்கூடாது. சமுதாயத்தில் வாழ்வதற்கான சிறந்த குடிமகனாக மாற்றக்கூடியதும் ஆசிரியர்கள் தான். இன்னொன்னு, பாடம் சொல்லி கொடுக்குறவங்க மட்டும் ஆசிரியர் அப்படின்னு நான் நினைக்கல. ஒரு மாணவன் வாழ்க்கையில் யாரிடமிருந்து என்னெல்லாம் கற்றுக்கொள்கிறானோ அவர்கள் எல்லாம் அவனுக்கு ஆசிரியர்கள் தான். ஸோ இங்க வந்திருக்கக்கூடிய அனைவருமே மற்றவர்களுக்கு ஏதாவது கற்றுக் கொடுப்போம் இல்லையா? அதனால அனைவருக்கும் இனி ஆசிரியர் தின வாழ்த்துக்களை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். ஒரு கவிதை ஒன்று படிச்ச வைரமுத்தோட கவிதை, ஆசான்கள் 1000 பேர். எழுத்தறிவித்தவர் மட்டுமல்ல, ஏர்பிடிக்க கற்றுக் கொடுத்தவரும் ஆசான் தான். நியூட்டன் மட்டுமல்ல, நீச்சல் கற்றுத்தந்த நண்பனும் ஆசான் தான். நற்றிணையை மட்டுமல்ல, நாட்டார் மொழி கற்றுத்தந்த பாமரனும் என் ஆசான் தான். ஆம், உலகமே என்னுடைய வகுப்பறை அப்படின்னு கவிஞர் வைரமுத்துடைய ஒரு கவிதை ஒன்று இருக்கு. பெற்றோர்கள் வந்து அவங்கள குறை சொல்லவும் முடியாது. வேலை வேலை, அப்பாவுக்கு வேலை, அம்மாவுக்கு வேலை, பகலும் வேலை, நைட்டும் வேலை, வீட்டுக்கு வந்தால் ரொம்ப டயர்டு. மேலதிகாரிகளுடைய பேச்சுக்கு ஆளாகி இருந்து அந்த டென்ஷனை வீட்டில் தான் காட்டுவாங்க. மனைவிட்ட காட்ட முடியாது, குழந்தைகள்கிட்ட காட்டுவாங்க. பிள்ளைங்களை படிச்சியான்னு கேட்க முடியல, ஹோம்ஒர்க் கேட்க முடியாதான் டியூஷனுக்கு அனுப்புறாங்க. இதுலையும் சில வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், அனைவரையும் சொல்லவில்லை, வீட்டுக்குடைய பல பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, அம்மாக்கள்லாம் டிவி சீரியல் அப்படி சொல்றான் பையன், சீரியல் பார்ப்பதற்காகவே வீட்டில் டிஸ்டர்பாக இருக்குன்னு பிள்ளைங்களை வந்து டியூஷனுக்கு அனுப்பக்கூடிய பேரண்ட்ஸும் இருக்க தான் செய்யறாங்க. பெரிய மனிதர்கள் எல்லாம், நம்மளுடைய பார்த்த தலைவர்கள் பெரிய மனிதர்கள் எல்லாம் அவர்களுடைய ஆசிரியருடைய தாக்கத்தினால்தான் இவ்வளவு பெரிய மனுஷன் ஆனாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியும். இப்ப நம்ம டாக்டர் அம்பேத்கர் எடுத்துக்குவோம். அவர் ஆசிரியருடைய பெயர் அவர் வைத்துக் கொள்வதற்கு காரணம், அவருடைய முன்னேற்றத்திற்கு பெரிதும் காரணமாக அவர் உத்வேகப்படுத்தி ஊக்குவித்ததெல்லாம் ஆசிரியர் தான். அதே மாதிரி அயோத்திதாச பண்டிதர், அவருடைய பெயர் காத்தவராயன் தான். அவரு தனக்கு அயோத்திதாச பண்டிதன் பெயர் வைத்துக் கொள்வதற்கு காரணம் அவருடைய ஆசிரியர். நமக்கு தெரிஞ்சு பாரதிதாசன், சுரதா, இவர்கள் எல்லாம் அவருடைய ஆசிரியர் பெயரை தன் பெயரோடு சேர்த்துக் கொள்வதற்கு காரணம் அவருடைய ஆசிரியர்கள் அவர்களுக்கு எதிர்காலத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், அவர்களின் மூலம் எதிர்காலத்தில் இவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதுதான்.
சார்
கம்பராமாயணத்துல கம்பர் சொல்லுவார், ராமர் வந்து ஒரு ஏகபத்தினி விரதன்.
வாங்க.
ராமருடைய தந்தை தசரதர் வந்து பல மனைவியர் உடையவன்னு சொல்லுவாங்க இல்லையா, 10,000 மனைவிகள்னு சொல்லுவாங்க. ஏன் ராமன் ஏகபத்தினி விரதரா இருந்தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு லைன் என்ன சொல்லுவாங்கன்னா, ராமனுடைய குருவாக இருந்த வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் ரெண்டு பேருமே ஒழுக்கத்தில் சிறந்தவர்கள், ஒழுக்க சீலர்கள். அவர்களிடம் கற்றதனால் தான் ராமனும் ஏகபத்தினி விரதராக இருந்தான் என்று கம்பன் கூறுகிறார். நமக்கு தெரியும் தத்துவ மேதை சாக்ரடீஸ் தெரியும், கிரேக்க தத்துவ மேதை சாக்ரட்டிஸனுடைய சீடர் வந்து பிளேட்டோ, பிளேட்டோடைய சீடர் அரிஸ்டாட்டில், அவருடைய சீடர் வந்து அலெக்சாண்டர். அந்த அலெக்சாண்டர் ஒரு முறை அந்த உலகமே அவருடைய கைக்கு கீழ் வந்ததல்லவா, அப்ப அவங்க கேட்கிறாங்க உங்கள்கிட்ட, இதுக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த அலெக்சாண்டர் சொல்றாரு, நான் இந்த உலகத்திற்கு வருவதற்கு காரணம் என் பெற்றோர்கள், இந்த உலகம் என் கைக்கு வருவதற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் அலெக்சாண்டர் அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு வந்து அலெக்சாண்டர் எல்லா கலைகளும் கற்றுக் கொடுத்து இருந்தார். 1900 நம்முடைய ஒரு சின்ன 2 பாயிண்ட் மட்டுங்க சொல்லிடுறேன். பாரத ரத்னா விருது பெற்ற நம்முடைய சர் சி.வி. ராமன் அவருக்கு பாரத ரத்னா விருது வாங்க வாங்க ஜனவரி 30ஆம் தேதி கூப்பிடும் போது கூட அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, விருது கொடுத்ததுக்கு நன்றி, மன்னிக்கவும், எனக்கு என்னால் அன்னைக்கு வர முடியாது, ஏன்னா என்னுடைய மாணவர்களுடைய ஆய்வு கட்டுரை சமர்ப்பிக்க வேண்டிய நாள் இது அப்படின்னு அவர் மறுத்ததுனால அந்த டேட்டையே தேதியை மாற்றி வைத்தார்கள். அந்த அளவு மாணவர்கள் மீது பற்று கொண்டவர்கள். நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் சங்கர் தயாள் சர்மா அவர் வந்து மஸ்கட்டுக்கு போயிருக்கிறப்போ அங்க உள்ள மன்னர் வந்து அவரை வரவேற்று போனாங்க. பொதுவா மற்ற நாடுகள் எல்லாம் அந்த நாட்டு தலைவர்கள் வரவேற்பாங்க. அந்த மஸ்கட் நாட்டுல மன்னன் எந்த நாடு தலைவர் வந்தாலும் வரவேற்க கூடாது, அவங்க வந்து கூப்பிட்டு போகக்கூடாது. இவர் வந்து மஸ்கட்டுடைய மன்னர் கூட்டு போகணும்னு அங்க உள்ள பத்திரிகையாளர் கேட்கறாங்க, நம்ம நாட்டுல அந்த வழக்கம் இல்லையா, ஏன் ஏன் நீங்க வந்து இப்படி கூட்டு போனீங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. நான் இந்தியாவிலிருந்து வந்த ஜனாதிபதியை அழைத்து செல்லவில்லை, நான் வந்து பூனா யூனிவர்சிட்டியில பல்கலைக்கழகத்துல படிக்கும்போது இவர் எனக்கு வந்து பாடம் எடுத்து கொடுத்தார். அவர்கிட்ட படிச்சதுனாலதான் இன்னைக்கு நான் 27 வருடங்களாக நான் மன்னனாக இருக்கிறேன். அதனால நான் ஒரு ஆசிரியரை அழைத்து செல்லும் மாணவனாகத்தான் நான் வந்தேனே தவிர நான் மன்னனாக குடியரசுத் தலைவரை அழைத்து செல்ல வரவில்லை அப்படின்னு சொன்னாரு. ஆசிரியருடைய வார்த்தைகள் அந்த சத்தியத்தில் உருவாகி நித்தியத்தில் கருவாகி அவருடைய வார்த்தைகள் அவ்வளவு தெளிவான நல்ல வார்த்தைகளாக இருந்தால் மாணவருடைய மனத்தில் விதைக்கப்பட்டால் பின்னாடி நல்ல விருட்சங்களாக வளரும். விதை சரியாக விதைக்கப்பட்டால் தான் விருட்சமாக வளரும். அப்படித்தான் மாணவர்களுடைய எதிர்கால விருட்சமாக வளருவதற்கு முக்கிய காரணம் ஆசிரியர்களே என்று கூறி என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வள்ளிநாயகி அவர்கள் தங்களுடைய உரையை ஆணித்தரமாக எடுத்துரைத்தார்கள்.
சொல்ல மறந்துச்சு, சாரி.
ஆசிரியர் என்ற அந்த அடிப்படையில் அவர் ஆசிரியருக்கே உண்டான அந்த ஆணித்தரமான விவாதத்தை நம் முன்னே எடுத்துரைத்தார்கள். ஒரு வேஷ்டி கதையெல்லாம் சொன்னாங்க. வேஷ்டி களவு போயிடுச்சு, திருப்பி பையன் வந்து ஆசிரியர்கிட்ட வந்து படித்ததுனால தான் அதை அப்பாட்டிருந்து எடுத்து கொண்டு வந்து கொடுத்தான்னு சொல்லி. தலைமுறைகள் வந்து நன்றாக ஆக வேண்டும் என்றால் ஆசிரியர்களிடம் வந்து பள்ளியில் படிக்க வேண்டும் என்ற அந்த கருத்தை அவர்கள் எடுத்து சொன்னார்கள். வள்ளுவர் ஒரு குறள் சொல்கிறார், ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமாப்பு உடைத்து. தலைமுறை தலைமுறையா திருடர்களாகவே இல்லாம அந்த மாதிரி ஒரு படிக்காமலே இருக்காம ஒரு தலைமுறையாவது படித்தா அது 7 தலைமுறைக்கு அந்த படிப்பு உதவும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அதனால் அந்த படிப்பை பற்றி உண்டான அந்த ஆணித்தரமான விவாதத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள்.